சிவத்தன்மைனா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய அந்த சக்தியின் தன்மை. அந்த அதுவாவே அந்த தன்மையாவே செயல்படுவீங்க. அப்படி செயல்படும் போது உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, சூரியன் எப்படி காலையில் உதிக்கிறதோ மாலையில் மறையுதோ, வெளியில் என்ன ஒரு சூழ்நிலை நடந்தாலும் என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதனில எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. ஒரு இரு நாடுகளுக்கிடையே போரே ஏற்படட்டுமே, அதுல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? காலையில உதிக்கிறதுல உதிக்காம இருந்துருமா? இல்ல மாலை மறையிறத மறையாம இருந்துருமா? அதனில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அது ஒரே மாதிரி ஒரே இயக்கத்தில் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஏன்னா அதனில் இயங்குற அந்த பிரபஞ்ச சக்தியின் தன்மை அப்படிதான். அதே மாதிரிதான் ஒரு நேரத்தை எடுத்துக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரங்கிறது கோடீஸ்வரனுக்கும் அந்த இருபத்தி நாலு மணி நேரம்தான். ஒரு கூலி வேலை பார்க்குறவனுக்கும் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஒருத்தவனுக்கு கூட்டியோ ஒருத்தவனுக்கு குறைத்தோ கொடுப்பதில்லை. அதனுள் செயல்படுற அந்த பிரபஞ்ச சக்தியின் தன்மை அப்படிதான் செயல்படுது. அதே மாதிரிதான் இந்த தன்மை உங்களுள் வெளிப்படும் போது நீங்களும் அப்படிதான் செயல்படுவீங்க. வெளியில் என்ன சூழ்நிலை என்ன ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்களுள் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இந்த இயக்கமெல்லாம் எப்படி நடைபெறுதோ அதே மாதிரி மாறா தன்மையோடு செயல்படுவீங்க.